பிள்ளைய விட உங்களுக்கு படம் நடிச்சு ஃபேம் வாங்குறது ரொம்ப முக்கியமா.
போச்சு என் பிள்ளைய எப்படி நான் சரி பண்ண போறேன்னு தெரில, இவ்வளோ ஃபீவராக இருக்கு.
ரெண்டாவது பிள்ளைய நீ பார்த்துக்கோ, எனக்கு
ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நேத்து இந்த மாதிரி தம்பியோட பர்த்டே விளாக்னு சொல்லிட்டு ஒரு விளாக் ஒன்று போட்டிருந்தோம். தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். அதுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்டும் நிறைய வந்தது, பேட் கமெண்ட்டும் நிறைய வந்தது. அதுல என்னென்ன கமெண்ட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். அப்போ இருந்தும் திருப்பி வந்துட்டே இருந்தது. சரி இதை நம்ம ஒரு விளாகா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விளாக் வந்து எடுத்துட்டு இருக்கேன். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வீடியோ எடுக்கும் போதுதான் இந்த காக்கா கத்துறது, சேவை குலைக்கிறது மாதிரி, சேவை கரையிறது, நாய் கத்துறது, துணி துவைக்கிறது, பாத்திரத்தை போட்டு உருட்டுறது, இதெல்லாம் நிறைய நம்மளுக்கு வரும்.
சேவை குலைக்கிறது, நாய் கூவுறது.
இப்ப நம்ம கமெண்ட்டுக்கு போயிடலாம். இன்ன வரைக்கும் காக்கா இல்லை, இப்ப பாருங்க எவ்வளவு காக்கா இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பையன் தான் முக்கியம், அப்புறம் தான் ஷூட்டிங் எல்லாமே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கீழே ஒரு சிஸ்டர் என்னன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, குழந்தைய கவனிக்காம ஊர் ஊரா ஷூட்டிங்னு போறது, அப்புறம் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வீடியோ எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றது அப்படின்னா, நாங்க குழந்தைய விட்டுட்டு போறதுக்கான காரணம், நம்ம வந்து நம்மளுக்கே ரூம் கொடுத்துருக்காங்க, அதுல வந்து நம்ம குழந்தை பிள்ளை குட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அங்க இருக்க முடியாது. ரெண்டாவது எல்லாரும் தங்குற ரூம்ல தான் நம்ம இருக்கோம். எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டு ரொம்ப டயர்டா தான் வந்து இருப்பாங்க. அங்கனுக்குள்ள வந்துட்டு என் பிள்ளை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்கும்போதெல்லாம் சமத்தா இருப்பான். எங்கிட்டாச்சும் போனோம் அப்படின்னா தான் ரொம்ப செல்லம் கொஞ்சம். அந்த மாதிரி நாங்க விட்டுட்டு போகும்போது யோசிக்கு நல்லா தான் இருந்தான். ரெண்டாவது அந்த டயத்துல வந்து என்னோட நாத்தனாருக்கு வந்து குழந்தை பிறந்திருந்துச்சு. அதனால எங்க மாமியார் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அலைஞ்சிட்டு இருந்தனால அவங்கள வந்து பாட்டாயா தான் தம்பி வந்து பாத்துக்கிட்டாங்க.
என்னோட நாத்தனார் பொண்ணுங்க 2 பேரு, தம்பியோட சேர்த்து 3 பேர்த்த எங்க பாட்டாயா தான் வந்து பாத்துக்கிட்டாங்க. நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் சொல்றீங்க 1000 தான் இருந்தாலும் நீங்க இருந்து பாத்துக்கிற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பெத்து கொடுத்தது மட்டும்தான் நானு, மத்தபடி வளர்த்தது எல்லாமே அவங்க தான். நான் வீட்டுல இருந்தாலுமே தம்பி வந்து என்னட்ட இருக்க மாட்டான், அவங்கள்ட்ட தான் இருப்பான், அதிகமா அவங்கள்ட்ட தான் இருப்பான். அன்னைக்கு ட்ரிப்ஸ் ஏத்திட்டு அன்னைக்கு நைட் வந்து நல்லா ஃபீவரு, எனக்கு ஃபீவர். நான் வந்து தூங்கிட்டேன், என்னை வந்து எழுப்பவே இல்லை. எங்க மாமியார் சரி இவங்களும் சரி எழுப்பவே இல்லை. இவங்க தான் எனி டைம் தம்பி வந்து பாத்துக்கிறது எல்லாமே இவங்க தான். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து என்னட்ட வந்துருச்சு. திருப்பி வந்து 2 பேர்த்தையும் ஒன்னா படுக்க வச்சோம் அப்படின்னா ஃபீவர் இன்னும் அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்தையும் தனித்தனியா தான் படுக்க வச்சிருந்தாங்க. நான் திருப்பியும் சொல்லிக்கிறேன், நாங்க பிள்ளைய விட்டு ஊர் சுத்தலாம் நாங்க வந்து போகல. ஒரு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அந்த வாய்ப்பை நம்ம வந்து சரியான முறையில பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது எங்களுக்கு இந்த சான்ஸ் வந்தது பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கெல்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க, நாங்க தம்பியை விட்டுட்டு போகும்போது தம்பி நல்லா தான் இருந்தான். ஃபர்ஸ்ட் என் நாத்தனார் பொண்ணுக்கு வந்தது ஃபீவர், அதுக்கடுத்து எங்க அண்ணனுக்கு, அதுக்கடுத்து தம்பிக்கு. தம்பி வந்து ரெண்டாவது ஒரு 2 மாசத்துக்கு 2 மாசம் இருக்குமாங்க, போன மாசம் லாஸ்ட்ல வந்து தம்பி வந்து தகரத்துல கிழிச்சு தம்பிக்கு வந்து ஒரு 5 தையல் கிட்ட போட்டிருந்தோம். அதனாலயே அவனுக்கு ஹாஸ்பிட்டல் அப்படின்னாவே ஒரு அலர்ஜி, ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அங்கெல்லாம் போயிட்டு என்னால ஒண்ணுமே முடியல, அவன் அழுகிறத எங்களால பார்க்கவே முடியல. அவ்வளோ ஃபீல் பண்ணோம் நாங்க. காக்கா வரட்ட போயிட்டாரு. நாங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல நாங்க வந்து ஸ்டோரி போட்டிருந்தோம். அந்த ஸ்டோரிக்கு நிறைய பேர் எங்களே ஒரு ஆளா மதிச்சு, என்ன சிஸ்டர் ஆச்சு தம்பிக்கு, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்ணு வந்து துடிக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக எங்களை தெரிஞ்சவங்கள நம்மளை பிடிச்சவங்க இவ்வளவு கேட்கறாங்களே, நம்ம ஒரு வீடியோவா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வீடியோ போட்டோம். நேற்று நிறைய பேர் தம்பி வந்து ஹாஸ்பிட்டலே வந்து பார்த்துட்டு போனீங்க. ஸோ உங்களோட நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. மற்றபடி தம்பியை விட்டுட்டு நாங்கள் ஊர் சுத்தம்லாம் இல்லை. சொல்ல போனா உடம்பு மட்டும்தான் அங்க இருந்தது, உசுறு எல்லாமே இங்கதான் இருந்தது. இவர்னா சொல்லவே தேவையில்ல. அரை மணி நேரத்துக்கு ஒருக்க தம்பிக்கு கால் பண்ணி தம்பி எப்படி இருக்கான் தம்பி எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தார். நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க ஒரு கமெண்ட், பிள்ளைய விட்டுட்டு ஊர் சுத்த போறது, அப்புறம் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை ஈஸியா விட்டுறீங்க. அந்த வீடியோவுக்கு நான் மெசேஜும் பண்ணிட்டேன், அவங்களும் ஓகே சிஸ்டர் தம்பி பத்திரமா பாத்துக்கோங்கன்னு ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஆனா அந்த வார்த்தையை எங்களால ஏத்துக்கவே முடியல, எப்படி இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்திடாதீங்க. அந்த கமெண்ட் ஃபர்ஸ்ட். இன்னொரு சிஸ்டர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பிள்ளைய விட உங்களுக்கு படம் நடிச்சு ஃபேம் வாங்குறது ரொம்ப முக்கியமா, எப்படி மனசு வருது? பணம் சம்பாதிக்கிறதே குழந்தைகளுக்காக, அதுக்கு பணத்துக்காக புள்ளைய ஏக்கத்துல விடாதீங்க. ஃபேம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். குழந்தையோட ஏக்கம் குழந்தையோட ஏக்கம் கூடவா புரியாது, கல் நெஞ்ச உள்ளமா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கல் நெஞ்சம்லாம் ஒண்ணும் கிடையாது. அது எப்படின்னா, நான் முதல்ல சொன்னதே தான் இப்பயும் சொல்றேன். அவன் உடம்பு மட்டும்தான் அங்க இருந்தது, உசுர் ஃபுல்லாவே இங்கதான் இருந்தது. அவனுக்கு ஷூட்டிங் முடிச்ச உடனே நாங்க வந்து பிறந்தநாளுக்கு வர முடியாதுன்னு தெரியும். நைட்டோட நைட்டா கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு சரி, நம்ம பிள்ளை பிறந்தநாளுக்கு இல்லாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். என்னங்க வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே எங்களை விட்டு அவன் போகவே இல்லை. சரி நான் தூக்கிட்டு போயிடலாம், பிள்ளை மேல பாசம் வச்சிருந்தனாலதான் நாங்க தூக்கிட்டு போயிடலாம்னு சொன்னேன். நீங்க சொல்லுங்க. ஏன்னா இவர் தான் பிள்ளை மேல அதிகமா பாசம் வச்சிருப்பாரு. நேத்து நீங்க பண்ண கமெண்ட் ஈஸியா பண்ணிட்டீங்க, கல் நெஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி ஈஸியா பண்ணிட்டீங்க. நாங்க வீடியோ போடுறதுனால உங்களுக்கு தெரியுது. இதே வீடியோ போடாம நான் விட்டுட்டு போயிருந்தேன்னா நீங்க என்ன சொல்லியிருந்திருப்பீங்க சொல்லுங்க? ஃபேமஸ் ஆகுறதுக்காக நாங்க இப்படி பண்றோம். ரெண்டாவது, நம்ம படம் நடிக்கிறோம் அப்படின்னா அந்த படத்துல எங்க ஃபேஸ் வந்தாதான் போச்சு. என்னங்க அதுலயே வராம போச்சுன்னா என்ன பண்றது? ஏன்னா நம்மளுக்கு இது ஒரு அனுபவம், வாழ்க்கை ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கும் அப்படின்றது மாதிரி எங்களுக்கு இது ஒரு அனுபவம். திருப்பி ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா நம்ம இதை விட பெஸ்டா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க வந்து போனோம். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நானே பேசிடுறேன்.
இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறேன், தெரியாம பேசுறேன்னு தெரியல. என்ன
அவர் அந்த கமெண்ட்டை பார்த்து ரொம்பவே அழுதுட்டாரு. நீங்க ஈஸியா சொல்றீங்க.
நான் வந்து அவன் ஃபீவர் வந்து 2 நாளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் நைட்டே கிளம்பி அவனை பர்த்டே அன்னைக்கு கிளம்பி வந்துட்டான். மறுபடியும் மறுபடியும் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆஸ்பத்திரி போயிட்டு சரியாச்சுன்னு கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போய் அங்கே சரியான ஃபீவர். பகல் பூரா நல்லாயிருக்கும், நைட் நேரத்தில் வந்து ரொம்ப ஃபீவர். அன்றைக்கி கூப்பிட்டு போன அன்றைக்கி நைட்டு நாங்கள் ஸ்பாட்லேயே ஷூட்டிங் நடக்கிற இடத்துலே வந்து எங்களுக்கு ரூம் கொடுத்தாங்க. அங்கே அந்த ஊருக்காரங்களே, தம்பிக்கு ஃபீவராக இருக்குது, நான் நீங்கள் இன்னும் 5 கிலோமீட்டர் போயிட்டு நீங்கள் இங்கே வரதுக்கு காலைல எழுந்திரிச்சி வெள்ளை எழுந்திரிச்சி கிளம்பி வரணும், மறுபடியும் ஃபீவர் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கே அந்த ஊருக்காரங்களே அவங்களே ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த வீட்டில் இருந்தான். நான் இருந்துட்டு நைட்டு ஒரு 12 மணி சரியான காய்ச்சல். நான் எந்திரிச்சு தொட்டு பார்க்குறது சரியான ஃபீவர். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. இந்நேரத்துக்கு இதே நம்ம ஊராக இருந்தால் கூப்பிட்டு போயிருக்கலாம் ஆஸ்பத்திரிக்கு. எங்கே தெரிஞ்சவங்க இருக்க தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க கூப்பிட்டு போகலாம். அங்கே வந்து கிராமம் தான் அது. எங்கே கூப்பிட்டு போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரில. 12 மணிக்கு உட்காந்து அவ்வளோ அழுகு அழுகுறேன். எந்திரிச்சு உட்காந்து எதுக்குன்னே தெரில. என் பிள்ளை இப்படி வந்து இதாகிடுச்சு, இவ்வளோ ஃபீவரோட இருக்கே அப்படின்ட்டு அவ்வளோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்றும் தெரியாது. ஸ்டார்டிங் ஓகே இந்த மாதிரி ஆக போகுது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு அதுக்காக நான் அப்பயே ஃபீல் பண்ணிடுவேன். முடிய போகிற ஸ்டேஜில் ஃபீல் பண்ண மாட்டேன். சரியாகும், சரியாக போகிறது ஃபீல் பண்ணி வேஸ்ட்டு அப்படிங்கும்போது நான் ஆரம்பிக்கும் போது அவ்வளோ ஃபீல் பண்ணேன், ரொம்ப அழுதுட்டேன். போச்சு என் பிள்ளைங்க எப்படி நான் சரி பண்ண போகிறேன்னு தெரில, இவ்வளோ ஃபீவராக இருக்கே. இது ஒரு 12 மணி சரியான நான் உட்காந்து அழுதுட்டேன், ரொம்ப அழுதுட்டேன். அழுதுட்டு அப்புறம் அந்த இந்த பிள்ளை எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சிட்டு என்னங்க சின்ன பிள்ளை மாதிரி அவனுக்கு இந்நேரத்துக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே மறுபடியும் உட்காந்து ரொம்ப நேரமாக கையிலே வச்சுருந்தேன். கையிலே வச்சுருந்துட்டு அப்புறம் மறுபடியும் தூங்க வச்சுட்டு மறுபடியும் காலைல எழுந்துச்சி எப்பயும் போல் டானிக்கு மாத்திரை 7 மணிக்கு எந்த ஆஸ்பத்திரியுமே திறக்கல. மறுபடியும் ஜிஹெச்சில் போயிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் அங்கே டேப்லெட் வாங்கிட்டு வந்து 3 வேளை டேப்லெட் கொடுத்து அப்படியே பகல் ஃபுல்லாக சரியாயிடும். மறுபடியும் அடுத்த நாள் நைட்டு அதே மாதிரியே ஃபீவர். அப்புறம் எப்படியா ஒரு நாள் என்ன சொல்கிறது, யார்கிட்டயா கெஞ்சுவோம்ல, உட்காந்து கெஞ்சுவோம்ல, நம்ம என் பிள்ளைக்கு சீக்கிரம் சரியாயிடணும், ஒரு நாள் நைட்டு மட்டும் எப்படியா அவனுக்கு சமாளிக்கணும் பார்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி நான் ரொம்ப எல்லா சாமியுமே கும்பிட்டேன் அன்னைக்கு. அப்படின்ட்டு ஒரு நாள் நைட்டு மட்டும் நான் அப்படின்ட்டு இவனை பார்க்கறதா இல்லை ஃப்யூச்சரை பார்க்குறதா, இது ஃபஸ்ட்டு வாய்ப்பு. இதையே நம்ம வந்து தட்டி விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா இவங்களுக்கு வந்து ஓ அவ்வளோ ஆட்டிடியூடா இவங்க, ஒன்றுமே இல்லை அப்படி ஒன்றுமே இல்லை இவங்கள்ட்ட இவ்வளோதான் இது, இவங்க இவ்வளோ இது பண்ணிட்டு பிள்ளைக்காக நம்ம போகிறாங்க, பிள்ளைக்காக போகிறாங்கன்னு இல்லை, இவங்க விட்டுட்டு போகணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
ஆ
நான் கேட்டேன், அசிஸ்டன்ட் டேரக்டரே கேட்டேன், அண்ணே எனக்கு எது இருக்கானே, இல்லை நான் கிளம்புவானே, இல்லைண்ணே இருக்குண்ணே, உங்களுக்கு இருக்குண்ணே அப்படின்னு சொல்ல என்னதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பல்ல கடிச்சிட்டு நான் இருந்தேன். இருந்தால் அன்னைக்கு ஃபுல்லாகவே நான் சூட்டை ஒழுங்காகவே இது பண்ணல. அந்த சூட்லேருந்து ஒரு நல்ல ஒரு இது நான் அந்த இதில் நான் உள்ளே போக முடியல. உள்ளே போகல, அந்த டைமில் ஃபோன் வந்துச்சு, தம்பி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஃபோன் பேச வெளியே வந்து அந்த ஃப்ரேம் விட்டு நான் ஃபுல்லாகவே வெளியே வந்துட்டேன்.
2 நாள் ஃபுல்லாவே வெளியே தான் நின்னுருந்தோம்.
அன்னைக்கு 2 நாள் ஃபுல்லாக வெளியவே தான் இருந்தேன். அப்போயே நான் போனோடனே ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு எல்லா பேத்துக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி போட்டு எல்லா பேர்த்தையும் பார்த்துட்டு ஒரு ஒரு வணக்கம் சொல்லிட்டு இது சொல்லிட்டு அவங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருப்பேன்.
வணக்கம்.
ஆனால் அந்த 2 நாளுமே அவங்க கண்ணிலே படக்கூடாதுன்னு அவங்களுக்கு பின்னாடியே இருந்தேன். ஏன்னா பட்டா இவன் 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 எங்கே இந்த பையனை காணோம், உள்ளே இல்லை அப்படின்னு யாராவது கேட்டுருவாங்களோ, பார்த்தாங்கன்னு கேட்பாங்க, அங்கே இருக்கிற நீ ஏன் இங்கே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டு அது சங்கடமாயிரும்ல. வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்டாங்க, என்ன உள்ள நவரில் இருந்தேன் அதுக்கப்புறம் ஆளவே காணோம் அப்படின்னு. இந்த மாதிரி தம்பி ஃபீவர்னே ஃபோன் பேச போயிட்டு ஃப்ரேம் விட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போக முடியாது அப்படின்ட்டு, சரி பரவாயில்ல அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அடுத்த இதுக்குள்ள உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு அந்த 2 நாள் ஃபுல்லாகவே மறைஞ்சு மறைஞ்சு இருந்தேன். நான் அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஒருத்தரை பார்த்து ஒளிஞ்சு பயந்துருந்தேன் அன்றைக்கி. அந்த 2 நாள் ஃபுல்லாகவே பயந்து பயந்து இருந்தேன். ஏன்னா யாராவது கேட்டுருவாங்க எங்கே போனேன் எதுனான்ட்டு.
அவ்வளோ ஃபீவர் தம்பிக்கு.
அவ்வளோ ஒரு ஃபீவரு, அவ்வளோ இது, அந்த இதை விட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் என்ன உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் தான் அந்த 2 நாள் கூட இருந்து கூட வச்சுருந்தே பார்த்து அதுக்கு டேரக்டர் சாரே சொன்னார், எதுக்கு இவனே கூட்டு வந்து கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு.
தூங்கிட்டு இருந்தான்.
அவன் ஒரு ஃப்ரேமில் உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்துட்டான்னா அடுத்த ஃப்ரேம் மறுபடியும் அந்த ஃப்ரேம் முடிகிற வரல அவன் உள்ளே இருக்கணும். அந்த ஒரு 1 ஹவர் அவன் தூக்க வச்சிட்டான். தூங்க வைக்கவும்
அடுத்து எங்களுக்கு ஷூட் வந்துருச்சு.
அடுத்த ஷூட் அடுத்து அந்த ஒரு ஃப்ரேம் முடிய கண்டினியூ பண்ணுறாங்க. அவன் தூங்கிக்கிருந்தான், தூங்கிருக்கானா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு நான் எழுப்பி விட்டேன். எழுப்பி விட்டு உட்கார வச்சுக்க அந்த டேரக்டர், என்னடா உடனே ஊசி போட்டாங்களா அப்படின்னாரு.
<laughs>
இல்லை சார் எந்திரிச்சிட்டா சார் அப்படின்னு. சரி சரி சரி, இது தாண்டா நான் குழந்தைங்கள்லாம் உள்ளே எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தார்.
நெறைய பேர் எங்களுக்கு
அப்புறம் நிறைய பேர்
நெறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இருந்து, ஊர்க்காரவங்கல இருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. 2வது தம்பிய பத்திரமா ஒரு அக்கா பார்த்துக்கிட்டாங்க.
ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க.
அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த மாரி
அந்த ஊரை உண்மையில அந்த ஊருக்காரங்களும் சரி எல்லா பேருமே சரி நல்லா பார்த்துட்டாங்க.
நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
செட்டில் இருக்கவங்க எல்லாம் எனக்கு யார் யாரும் சொல்ல முடியாது, இப்போதைக்கு சொல்ல முடியாது. நான் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் நான் தெளிவாக சொல்கிறேன் யார் என்ன அப்படிங்கிறது. செட்டில் இருக்கவங்க சரி, கூட ஆக்ட் பண்ணுறவங்களாம் சரி, இருந்தாலும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எல்லா பேருமே கேட்டாங்க, தம்பி எப்படி இருக்கான், தம்பிக்கு நல்லா ஆச்சா,
நாங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட ஃபோன் போட்டு கேட்டாங்க.
எப்படி இருக்கு, ஏன்னா டெய்லியும் பார்க்கும் போதெல்லாம் கேட்டீங்க, தம்பியை காணோம் தம்பியை காணோம் தம்பியை காணோம்னு கேட்டேன். தம்பி தூங்குறான் அப்படி தூங்கிட்டே தான் இருந்தான், பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு தான் இருந்தான் வந்துட்டு பாசமே இல்லாமலாம் நாங்கள் எதை விட்டுட்டுலாம் போகணும், விட்டுட்டு போகணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. நான் எங்க விட்டுட்டு போயிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு அது தெரியும்.
நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க.
உங்களுக்கு வந்தால் வாயில வரதை நீங்க பேசுறீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது. என்ன அது வேற, பதில் கொடுக்கலைனாலும் ரொம்ப கஷ்டம்.
பயந்துட்டீங்களா அப்படி இப்படின்னு.
பதில் கொடுக்கல எங்க மேல தப்பா இருக்கு, தப்பு மாதிரி நீங்க நினைப்பீங்க.
உண்மைதானே?
அதே பதில் கொடுத்துட்டாலும் அதுக்கு ஏதாவது சொல்ல தான் போறீங்க.
இப்ப கூட ஒரு வண்டிக்கு போயிட்டு கிளம்பி உட்காந்துருக்குது. எதுக்காகனா, தம்பிக்கு வந்து ஃபீவர் சரியாயிடுச்சு. பயந்த கோளாறு மாதிரி திடுக்கு திடுக்குன்னு எந்திரிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால நம்ம திண்டுக்கல்ல இரும்பு கடை சந்தில போய் மந்திரிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பி உட்காந்துருக்கோம். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. இந்த இதுக்கே என்னால அழுது கண்ணெல்லாம் எரியுது. ஏன்னா எனக்கு வேற ஃபீவர். அதனால இது நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னால ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து அந்த கமெண்ட்லாம் ரீட் பண்ண முடியல. ஈஸியா இவர் சொன்ன மாதிரி நீங்க ஈஸியா ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டு போயிடுறீங்க. அந்த கமெண்ட்னால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். என்னால அதை ஏத்துக்கவே முடியல. சரி என்னடா இப்படி கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு. என் பிள்ளைக்கு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரி கமெண்ட் போடாம நல்ல கமெண்ட்டாக போடுங்க.
ஏன்னா எங்களை பத்தி பேசிட்டா பரவாயில்ல,
ஆமாம், கண்டிப்பாக தம்பியை பேசலாம். எங்களை எவ்வளோ என்னெல்லாம் என்ன வேணா பேசுங்க.
பிள்ளைய விட்டுட்டு ஊர் சுத்த, பிள்ளைய விட்டுட்டு ஊர் சுத்த எப்படி பிள்ளை மனசு வருது இப்படி கமெண்ட் பண்ண. ரெண்டாவது பிள்ளைய நீ பாத்துக்குவாங்க. என்ன நான் இப்பயும் சொல்றேன், என்னை விட எங்க மாமியாரும் எங்க இவங்க அம்மாச்சி தான் நல்லா பாத்துக்குவாங்க. என்னட்ட இருந்ததை விட அவங்கள்ட்ட இருந்தது அதிகம். அந்த மாதிரி தான் கண்ணு எரியுது. இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும்.